பல்வேறு விடயங்களை வலியுறுத்தி சில பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன.
பண்டரவல மாநகர சபை ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட இடமாற்றத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். பண்டரவல மாநகர சபையில் கடமையாற்றி வந்த பொது சுகாதார பரிசோதகர்கள் உட்பட அறுவருக்கு ஊவா மாகாண முதலமைச்சரினால் இடமாற்றம் வழங்கப்பட்டது. இந்த இடமாற்றத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பண்டரவல மாநகர சபை ஊழியர்கள் நேற்றைய தினம் பண்டரவல நகரில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இடமாற்றத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பண்டரவல மாநகர சபை ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். எனினும் இது தொடர்பில் ஊவா மாகாண முதலமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்கவினை தொடர்பு கொள்ள முயற்சித்த போதும் அது வெற்றி அளிக்கவில்லை. ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பு காரணமாக பண்டரவல நகரில் குப்பைகள் அகற்றப்படாமல் உள்ளதுடன் இதனால் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்குகின்றனர். சட்டவிரோத மீன்பிடி குறித்து நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தி திருகோணமலையில் மீனவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருகோணமலை வஜிதபுர பகுதியிலிருந்து பேரணியாக நகரை வந்தடைந்த மீனவர்கள் கிழக்கு மாகாண சபை வளாகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து கிழக்கு மாகாண சபைக்கு முன்னால் உள்ள திருகோணமலை கண்டி பிரதான வீதியை மறித்து மீனவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தமது கோரிக்கைகளுக்கு தீர்வு கிடைக்கும் வரை ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்படும் என திருகோணமலை மாவட்ட மீனவர்கள் குறிப்பிடுகின்றனர்.